வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. வேலூரில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் விலையில்லா விருந்தகம் தொள்ளாயிரமாவது நாளாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். வேலூர் மாவட்டம் வேலூர் கொசப்பேட்டை பகுதியில் நடிகர் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் விலையில்லா விருந்தகம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கப்பட்டு நாள்தோறும் காலை உணவாக ஏழை எளிய மக்களுக்கு இட்லி, பொங்கல், வடை என தொடர்ச்சியாக இன்று வரை விஜய் மக்கள் இயக்கம் வேலூர் மாவட்டம் தலைவர் வேல்முருகன் தலைமையில் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் ஒன்றிணைந்து தொள்ளாயிரமாவது நாளாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். நடிகர் விஜய் தனது மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றிகழகமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் விலையில்லா விருந்தகம் மேலும் ஐந்து இடங்களில் விரைவில் துவங்கப்பட உள்ளது என வேலூர் மாவட்ட தலைவர் வேல்முருகன் தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஹச் ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜி த்ரீ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.